கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தப்படுங்கள், அப்பொழுது பாத்தீங்களா, ஆண்டவருக்குள்ள நம்ம என்ன பண்ணாமா? முதலாவது தாழ்த்தப்படணும், தாழ்த்தப்படணும். அப்பதான் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுங்க? உயர்வு கிடைக்கும். இன்னைக்கு யாருமே நிறைய பேரு கர்த்தர்கிட்ட தாழ்த்து பண்றது இல்ல. என்ன பண்றது இல்லைங்க? தாழ்மை இல்ல, பெருமை, பெருமையில வாழ்றாங்க. எப்ப தாழ்த்தப்படுறாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு ஒரு கஷ்டம், வியாதி, கைவிட்டு உலகம் கைவிட்டு போகும் பொழுது அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா சொல்றவங்க எத்தனை பேர், சொல்லாதவங்க எத்தனை பேருங்க. இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருக்குள்ள நம்ம தாழ்த்தப்படணும், இயேசுவுக்குள்ள நம்ம தாழ்த்தப்படணும், இயேசுவை விசுவாசிக்கணும், கிறிஸ்துவுக்குள்ள நம்ம மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒரு பிள்ளைகளா இருக்கணும். நம்ம ஆண்டவருக்குள்ள தாழ்மையா இருந்தா இந்த உலகத்துல சுற்றி இருக்கிறவங்க மத்தியில் நம்ம உயர்ந்தவர்களாய் கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உயர்த்துகிற தேவன். அப்போ கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும்னா கர்த்தருக்குள்ள நம்ம இருக்கணும், அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கணும், கர்த்தருக்குள்ள நம்ம தாழ்த்தப்படணும். பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிக்கணும். அவன் நம்மளை விட்டு என்ன பண்ண போறான்? ஓடி போகிறான். இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா சூழ்நிலையும் உங்களை விட்டு ஓட போக கர்த்தர் இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலைகள் உங்களை விட்டு போகும் பொழுது நீங்க எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிற ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? நம்ம எல்லோரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி, அப்பா என்னோட பேசின வார்த்தைக்காக நன்றி அப்பா. பிசாசு என்னை விட்டு ஓடிட்டான் டேடி, நீங்க எனக்குள்ள வந்துட்டீங்க டேடி, என் சூழ்நிலையை மாத்திட்டீங்க டேடி அப்பா, என் ப்ராப்ளத்தை நீங்க மடிச்சிட்டீங்க டேடி ஏசப்பா, எல்லாவற்றையும் நீங்க சுகம் கொடுத்துட்டீங்க டேடி, என்னை அற்புதமாய் நடத்துறீங்க டேடி, அதற்காக ஸ்தோத்திரம் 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 சொல்லலாமா? கொடுத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா, கொடுத்த வார்த்தைக்காக நன்றி இயேசுவே, கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நான் கோடி நன்றி செலுத்துகிறேன் டேடி. என்னை ஆசீர்வதிங்க டேடி அப்பா. நான் கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருப்பேன் ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே எல்லா விண்ணப்பத்தையும் ஆண்டவரே எல்லா கூடிய ஜெபத்தையும் உம்முடைய சமூகத்துல வைப்பேன் டேடி. ஆண்டவரே எனக்கு நீங்க சுகம் கொடுக்க போவதற்காக நன்றி, பலன் கொடுக்க போவதற்காக நன்றி, என்னை நீங்கள் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால கேட்கிறேன் டேடி, இயேசுவின் நாமத்தினால கேட்கிறப்பா. ஆண்டவரே நான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்பேன். சொல்லுங்க, பிசாசுக்குள்ள நான் எதிர்த்து நிற்பேன் ஆண்டவரே ராஜா. எங்களை விட்டு அவன் ஓடி போவான். இயேசு எங்களுக்குள்ளே இருப்பதற்காக நன்றி அப்பா. நான் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க இந்த தருணத்தை நீங்க கொடுத்ததற்காக நன்றி. இந்த ஆலயத்துல அப்பா இந்த 16ஆம் தேதி ஆண்டவரே 6ஆம் மாதம் 2024 ஆசீர்வாதமா நீங்கள் மாற்றி அமைத்ததற்காக நன்றி ராஜா. கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் சந்தோஷம் சமாதானம் இப்பொழுதே நிரம்பட்டும் டாடி ஆண்டவரே. இப்பொழுது right on the name of Jesus ஆண்டவரே.
எல்லாவற்றையும் நீங்கள் மாற்றி அமைத்ததற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. அப்பா, இந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் ஜீவன் உண்டு அப்பா. பட்டயம் ஆண்டவரே, எல்லா பட்டயத்தையும் ஆண்டவரே அழித்து போடுகிற ஒரே பட்டயம் உம்முடைய வார்த்தை ஆண்டவரே. இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய இதயத்துல எப்பொழுது நிலையா நிலைத்திருக்கட்டும் ஆண்டவரே, விசுவாசத்தோடு இருக்கட்டும். அப்படியா நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்தினதற்காக நன்றி. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போகாதபடி அப்பா, எல்லா குறைகளும் நிறைவாக்கும்படி, கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நிறைவாக்கும்படி நீங்கள் உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிசாசுக்கு எதிர்த்து நிற்க நீங்கள் பலனை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. சூழ்நிலைகளை மாற்றினதற்காக நன்றி. இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இப்போ இந்த நிமிஷமே ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துயரங்களும் கண்ணீர்களும் போராட்டங்களும் எல்லாவற்றையும் நீங்கள் மாற்றி, குழப்பங்களும் எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து ஒரு வெற்றியை தந்து இயேசு பக்கத்துல இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.